அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு சூறாவை பற்றி பார்க்கலாம். இந்த ஒரு சூறாவை நாம் தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில் ஓதுவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீக்குவான். நம்மக்கிட்ட இருக்கிற ஏழ்மை, நம்மக்கிட்ட இருக்கிற பண கஷ்டத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மக்கிட்டேருந்து தூரமாக்குவான். நல்ல விதமான ஒரு வாழ்க்கையை நமக்கு ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு சூறாவை நாம் தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில ஓதிக்கொண்டே இருக்கணும். தொடர்ந்து ஓதுற வலிமை உள்ளவங்களா நம்ம மாறிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு சூறாவை நாம தினமும் ஓதுவதன் மூலம் அந்த வீட்டில் வறுமை இருக்காது. யார் ஒருவர் இந்த சூறாவை ஓதுறாங்களோ அந்த சூறா ஓதுறவங்க வீட்டில் வறுமைங்கிறது இருக்காது, வறுமை அகன்றும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவும் சிறந்த ஒரு சூறா, ரொம்ப பெஸ்டான ஒரு சூறா இது. இந்த ஒரு சூறாவை நீங்க தினமும் இரவு ஓதிக்கிட்டே இருங்க. டெய்லி ஓதுற வழமையா ஆக்கிக்கோங்க. ஒரு முறையாச்சும் டெய்லியும் நீங்க இதை ஒரு முறையாச்சும் ஓதுங்க இரவுல. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படிப்படியா குறைச்சி நல்ல விதமான வாழ்க்கையை நமக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். அந்த ஒரு சூறா எல்லோருக்கும் இது அதிகம் தெரிஞ்ச ஒரு சூறா தான். ரொம்பவும் பவர்ஃபுல்லான சூறா இது, பெஸ்டான சூறா. அந்த சூறா என்னன்னா சூரத்துல் வாக்கியா, வாக்கியா சூறா தான். இந்த சூறாவை நாம தொடர்ந்து நாம டெய்லியும் நைட்டு நாம தொடர்ந்து ஓதணும். அப்படி நம்ம ஓதி வந்தா நம்மக்கிட்ட இருக்கிற கஷ்டங்கள் அனைத்தும் அல்லாஹ் தாலா நீக்குவான். வறுமை நம்ம வாழ்க்கையிலேருந்து போயிடும். டெய்லி நம்ம ஓதுற வழமையா ஆக்கிக்கணும். நீங்க அதை ஒரு தடவையாச்சும், ஒரு நாளைக்கு ஒரு முறையாச்சும் நீங்க அதை ஓதிடுங்க. எவ்வளவோ நேரம் நம்ம செலவு பண்றோம், அதுல நம்மளோட வாழ்க்கைக்காக ஒரு நல்ல ஒரு படி நம்ம முன்னேறத்துக்காக அல்லாஹ்கிட்ட நம்ம முறையிடுற ஒரு நேரத்தை நம்ம செலவிடுறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. நீங்க டெய்லி நைட்டு நீங்க இஷாக்கு அப்புறம் நீங்க வாக்கியா சூறாவை ஓதுற வழமையா ஆக்கிக்கோங்க. நம்மக்கிட்ட இருக்கிற கஷ்டங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீக்குவான். நம்மக்கிட்ட இருக்கிற ஏழ்மையை முற்றிலும் அகற்றி நமக்கு ஒரு நல்ல ஒரு வளமையான வாழ்வை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். நீங்க தொடர்ந்து ஓதி பாருங்க. இது ரொம்பவும் பவர்ஃபுல், இது ரொம்ப அனுபவபூர்வமானது, நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவும் முக்கியமான ஒரு சூறா இது. அதனால இந்த சூறாவை நீங்க கைவிடாம தொடர்ந்து நீங்க ஒரு முறையாச்சும் ஓதிடுங்க. அல்லாஹ் தாலா நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டத்தை, வறுமையை நீக்கிடுவான். பண கஷ்டம் முற்றிலுமாக நீங்கி நமக்கு செல்வம் அதிகரிக்கும் இன்ஷா அல்லாஹ். இதை ஓதி ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே அதோட டிஃப்ரென்ஸ் புரியும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.